ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் குட்டி குட்டி இன்ஃபர்மேஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுர் மாத பூஜையோட துவக்கத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் முதல் தேதி, அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் மார்கழி மாதம் முடிகிற வரைக்கும் தனுர் மாதம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து தேவர்களுக்கு அதிகாலை நேரங்க. இந்த நாட்களில் அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் போன்ற அனுஷ்டானங்களை எல்லாம் முடிச்சுட்டு தத்தம் வழக்கப்படி சிவபூஜை, விஷ்ணு பூஜை இதெல்லாம் செஞ்சுட்டு ஆலயங்களுக்கு சென்று அபிஷேக ஆராதனைகளை தரிசனம் செய்து வர வேண்டுங்க. மார்கழி மாதத்தில் தேவர்கள் அனைவரும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவையும் ஸ்ரீ பரமேஸ்வரரையும் பூஜிக்கிறாங்களாம். அதனால தான் நாமும் மார்கழி மாதத்தில் அதிகாலை நேரத்தில் துயில் எழுந்து விஷ்ணு சிவ பூஜை செய்து பயத்தம் பருப்பு கலந்த பொங்கல் அதை வந்து நிவேதனம் வந்து செய்ய வேண்டுங்க. அதாவது ஒரு நாள் தனுர் மாத பூஜை செய்கிறது ஒரு ஆண்டு முழுவதும் பூஜை செய்த பலனை பெற்றுத்தருமா அப்படின்னு சொல்லி தர்மசாஸ்திரத்தை சொல்லியிருக்காங்க. என்னங்க, இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய்.